அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். அறப்போரில் கலந்து கொண்டு உயிர் தியாகம் செய்த ஷஹீதுடைய அந்தஸ்தை காட்டிலும் இந்த நோன்பாளியுடைய அந்தஸ்து மிகவும் மேலானதாக இருக்கிறது. அது எப்படி? ஒரு ஹதீஸிலே ஷஹீதை பற்றி வருகிறது. நாளை மறுமையில் அவர்கள் எழுப்பப்படும் பொழுது அவர்கள் பட்ட காயத்துடன் தான் எழுப்பப்படுவார்கள். அந்த காயத்திலிருந்து இரத்தம் வடியும். அல் லவ்னு லவ்னு தம், அந்த இரத்தம் இரத்தமாகத்தான் இருக்கும். ஆனால் அர்ரீஹு ரீஹுல் மிஸ்க், அந்த இரத்தத்துடைய வாடை கஸ்தூரி மணமாக இருக்கும் என்று ஹதீஸிலே வருகிறது. மேலும் ஒரு நோன்பாளியை பற்றி ஹதீஸிலே வருகிறது, லஹலுஃபு ஃபமிஸ் ஸாயிமி அதீபு இன்தல்லாஹி மின் ரீஹில் மிஸ்க். ஒரு நோன்பாளியுடைய வாயினுடைய வாடை கஸ்தூரி மணத்தை விட மிகவும் மேலானது என்று ஹதீஸிலே வருகிறது. இந்த நோன்பு ஒரு ஷஹீதுடைய அந்தஸ்தை காட்டிலும் மேலான அந்தஸ்தை நமக்கு பெற்றுத் தருகிறது. ஆக இந்த ரமலானை முழுமையாக பெற்று நோன்பை நோற்பதற்கு அல்லாஹ் தஆலா தௌஃபிக் செய்வானாக. மேலும் நான் இம்மதரசாவில் 12ஆம் வகுப்பு படித்து வருகிறேன். இன்னும் 4ஆம் ஜும்ரா ஓதி வருகிறேன். உங்கள் பிள்ளைகளையும் திறமையான ஆலிம்களாக்க அந்நூர் இஸ்லாமிய கல்லூரியில் இன்றே சேருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.